வணக்கம்ங்க. நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்திங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு gudimangalam ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. 80 சென்ட்டு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வயதான தென்னை மரம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் தனி போர்வெல், 2 நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு வந்துருக்குங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவும் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி. தண்ணிக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா, வாட்டர் சோர்ஸ்னு எடுத்துட்டிங்கன்னா மிக மிக நல்லா இருக்குங்க. மரமெல்லாம் பாருங்கள் எப்படி பாசம் பிடிச்சி கிடக்குதுன்னு. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 80 சென்ட்டு தோப்புங்க. ஊர் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மரத்தோட பாருங்கள் எப்படி பாசம் பிடிச்சிருக்குதுன்னு. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. கட் ரோட்டிலிருந்து ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ரோட்டிலிருந்து தார் ரோட்டிலிருந்து ஒரு 100 அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. இதுக்கு தனி போர்வெல் இருக்குதுங்க. அதுக்கு இபி அப்ளை பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த இபிசி சர்வீஸும் இனி வந்துருங்க. அது இல்லாமல் 2 நாள் கூட்டு கிணறு சர்வீஸும் இருக்குதுங்க. இதோட மொத்த ஏரியா 80 சென்ட்டுங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாகவும் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மரமெல்லாம் பாருங்க நல்ல காய்ப்பில் இருக்குதுங்க.
எப்பவுமே கணக்கு அப்போ முடிச்சு விட்டுத்தான் பழக்கம்.
அருமையான செம்மண் தோப்புங்க. செம்மண் பூமியை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இதுதான் வழித்தடம்ங்க. தார் ரோடு பார்த்திங்கன்னா இது வண்டி போகிறது தான் தார் ரோடுங்க. அதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி ஒரு 100 அடியும் கூட வராதுங்க. அவ்வளோ பக்கத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா விலை குறைச்சி வாங்கி தரோங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்.